ADENGAPPA!
அடேங்கப்பா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது குட்டி ஸ்டோரி. இதில் நம்ம பார்க்க போகிற மூன்றாவது குட்டி கதை இது ஒரு ஆன்மீக புராண கதை. சரி வாங்க பார்க்கலாம். மே மாசத்துல வர அக்னி நட்சத்திரம் இது எப்படி ஆரம்பித்தது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த கதையில வரப்போகுது. சரி வாங்க கதையை பார்ப்போம். புராணத்துல யமுனை ஆற்றங்கரை பக்கத்தில் ஒரு வனம் இருந்தது, அதாவது காடு. அந்த காட்டோட பேரு காண்டவ வனம். இந்த காடு இந்திரனோட கண்காணிப்புல இருக்கிற காடு. இங்கே அரிய வகை மூலிகைகள் வளர வருணதேவன் வந்து அடிக்கடி மழை பெய்து அரிய மூலிகைகள் இந்த காட்டில் நிறைஞ்சு இருக்குது. ஆனால் இந்திரதேவனோட அனுமதி இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே யாரும் நுழைய முடியாது. இந்த காட்டில் இருக்கிற யமுனை ஆற்றிலே ஒரு முறை அர்ஜுனரும் கிருஷ்ணரும் குளிக்கிற போகிறாங்க. அப்போ ஒரு அந்தணர் வேடத்திலே அக்னி தேவன் வந்து கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பார்த்து, வணக்கம், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்களா தெரியுறீங்க. எனக்கு கொஞ்சம் பசியாக இருக்கு. இந்த காட்டுக்குள்ளே நான் கொஞ்சம் பசியாக இருக்கு, உணவு சாப்பிட நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும்னு சொல்லி நைஸாக கேட்குறாரு. இதை புரிந்து கொண்ட கிருஷ்ணர், ஏங்க அக்னி தேவன் தானே நீங்கள், எதுக்கு அந்தணர் வேஷத்தில் வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கேட்குறாரு. அதுக்கு வந்து அக்னி தேவன், ஐயா பரமாத்மாவே, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நிலைமையை எடுத்து சொல்றாரு. அதாவது ஸ்வதேசிங்கிற ஒரு மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறாண்டுகள் கடுமையான யாகம் வளர்த்தாரு. அதில் நிறைய நெய்யை ஊற்றி அந்த யாகம் நடைபெற்றது. அதில் நான் நிறைய நெய்யை சாப்பிட்டதுனால எனக்கு மந்த நோய்ங்கிற நோய் வந்துருச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மூலிகையை தேடி வந்தேன். ஆனால் அது எந்த மூலிகைன்னு எனக்கு தெரியாது. அதனால எல்லா மூலிகையும் சாப்பிடலான்னு வந்தேன். ஆனால் இந்த இந்திர தேவன் அதுக்கு விட மாட்டேங்கிறாரு. வருண தேவனை வச்சு மழையை வர வச்சிடறாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல கிருஷ்ணா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அர்ஜுனர், நானும் கிருஷ்ணரும் இங்கே குளிக்கிறதுக்கு தான் வந்தோம். எங்ககிட்ட வில்லோ அம்போ தூணியோ இல்லை, அது இருந்தால் தான் உன்னை நாங்கள் காப்பாற்ற முடியும், இந்திரனோ வருணதேவனோ வந்தால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல அர்ஜுனனுக்கு அக்னி தேவன் காண்டீப வில்லும் அம்பரா தூணியும் கொடுக்குறாரு. அப்போது கிருஷ்ண பகவான் வந்து அக்னி தேவன்கிட்ட சொல்றாரு, சரி அக்னி தேவா, இன்னும் இருபத்தோரு நாட்கள் உனக்கு டைம் தரோம், அதுக்குள்ள நீ வந்து இந்த காட்டில் இருக்கிற மூலிகைகளில் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல அக்னி தேவனும் சரின்னு சொல்றாரு. அந்த இருபத்தோரு நாள் மட்டும்தான் நாங்கள் இந்திரன் கிட்ட இருந்தோம் வருண பகவான் கிட்ட இருந்தும் உன்னை காப்பாற்றுவோம், அதுக்கு மேலே காப்பாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம அக்னி தேவன் சரின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஏழு நாள் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மூலிகைகள்லாம் எரிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்போ தடுக்க வர்ற இந்திர பகவானையும் வருண பகவானையும் அர்ஜுனர் வந்து காண்டீப வில்ல விட்டு தடுத்துடுறாரு. அக்னிதேவன் பார்த்தா அதுக்கடுத்த ஏழு நாள் அந்த காட்டில் இருக்கிற மூலிகை மரங்களை எல்லாம் சாப்பிட்டுறாரு. அப்புறம் கடைசி ஏழு நாள் வருது. அப்போ ரொம்ப டயர்ட் ஆயிடுறாரு. சாப்பிட்டு சாப்பிட்டு மெல்லமாக கொஞ்சம் மரங்களை கொஞ்சம் செடிகளை சாப்பிட்டு அவரோட வியாதி சரியாயிருது. அர்ஜுனர்கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டையும் சொல்லிட்டு இருபத்தோராவது நாள் முடிவில் அக்னி தேவர் கிளம்பிடுறாரு. அந்த காண்டப வனத்தை எரித்த இருபத்தோரு நாளைத்தான் அக்னி நட்சத்திரம்னு அழைக்கிறோம். இதுதான் அக்னி நட்சத்திரம் பிறந்த கதை. சரி நேயர்களே, இன்னைக்கு ஒரு ஆன்மீக குட்டி கதை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு குட்டி கதையோடு உங்களோடு வந்து இணைகிறேன். நான் உங்கள் எஸ்ஜி. நன்றி, வணக்கம்.